Friends, இந்த டைம் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Swiggy food delivery பண்ணி ஒன் வீக்கில் எவ்வளோ எவ்வளோ earnings வந்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மண்டே, டேட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி. நம்ம வந்து பார்த்திங்கன்னா போன கூட earnings தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து நான் ஸ்விக்கிக்கு போகவே இல்லை, ஏன்னு சொல்கிறேன் இருங்க அவங்கக்கிட்ட. நாலு மணி நேரம் தான் லாகின் பண்ணியிருந்தோம். அமௌண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் தான். பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டும் தான் ஓட்டிருப்போம். செவன்ட்டி பார்த்தீங்கன்னா நூற்றி பதினஞ்சு, ஆர்டர் earnings பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தி ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா டியூஸ்டேவா, இதுலேயும் நைட் நைட்டு மட்டும் தான் லாகின் பண்ணியிருந்தோம். இதில் earnings காமிச்சிடுறேன் பாருங்கள். ஆர்டர் earnings பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோரா, இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெல், அப்புறம் கஸ்டமர் tips பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி. இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ரெண்டும் ஒரே சேமாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், மண்டேவும் டியூஸ்டேவும் ஐயோ கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு தெரில ஒன்றும். அது வந்து வெனஸ்டே பார்க்கலாம். வெனஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒம்பதரை மணி நேரம் கிட்ட. இதில் போய் பார்த்துடலாம் உள்ள. ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் மொபைல் கொஞ்சம் ஷேக் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது. நான் கையில் ஏற்றுனுக்கிறேன், கரெக்டாக கரெக்டாக எடுக்கணும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் ஷேக் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் வேறு எதனா வச்சு எப்படின்னா வேறு எப்படின்னா வச்சு ஷேக் ஆகாத மாரி ட்ரை பண்ணுறேன். இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம். இது எப்போ இப்போதைக்கு இப்படி மட்டும் எடுக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒம்பது மணி நேரம் வெனஸ்டேவா. இது பார்த்தீங்கன்னா ஆர்டர் earnings பார்த்தீங்கன்னா ஃபோர் தேர்ட்டி, இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன் ஃபோரா, கஸ்டமர் tips பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி, போனஸ் ஒரு டுவெண்ட்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா double six four order earnings. அடுத்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே பார்க்கலாம். தேர்ஸ்டே பார்த்தீங்கன்னா அது ஒரு ஒம்பதே முக்கால் மணி நேரம் ஃப்ரெண்ட்ஸ். ம் இருங்க, இது உள்ளே போயிட்டு காமிக்கிறேன். ஆர்டர் earnings பார்த்தீங்கன்னா ஃபோர் செவன்ட்டி டூ, இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி, கஸ்டமரு சி வாய் வழக்கு கஸ்டமர் tips பார்த்தீங்கன்னா டென் ருபீஸு, போனஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸு. அட்ஜ அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா மைனஸ் போட்டு வச்சுக்கிறேன். நான் கூட போன சொல்கிறப்ப நினைக்கிறேன் மைனஸில் இருக்குன்னு. இல்லை, நான் டெய்லி earnings video எடுக்கிறப்ப அப்போயே சொல்லியிருப்பேன் அட்ஜஸ்ட்மெண்ட்டு பிடிப்பாங்கன்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா அதுவும் ஒம்பதே முக்கால் மணி நேரம் தான். பார்த்தீங்கன்னா ஆர்டரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் லெவலா, இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி த்ரீ, அது போனஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ். அதனால் பதினொரு மணிக்கு மேலே டுவெண்ட்டி ருபீஸ் போவாங்க. ஏன்னா அதுக்குள்ளே ஏன் போட மாட்டேங்கிறாங்க பார்த்தீங்கன்னா, ஏன்னா பதினொரு மணிக்கு மேலே இன்சென்டிவ் முடிச்சுட்டு எல்லாம் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்களே. சரி, அதுக்கோசரம் தான் எல்லோரும் லாகின் பண்ணி ஓட்டணும், யாரும் வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் அந்தமாதிரி பதினொரு மணிக்கு மேலே போடுறாங்க போனஸு. கரெக்டாக பிளான் பண்ணி தான் போடுறாங்க போல இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ம் சாட்டர்டே பார்த்துடலாம். சாட்டர்டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவாயில்ல. ஆர்டர் பார்த்தீங்கன்னா ஆர்டர் earnings பார்த்தீங்கன்னா ஃபைவ் டுவெண்ட்டி செவனு, இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா two eighty three, customer tips பார்த்தீங்கன்னா நைன்ட்டி ருபீஸ். பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நீ தான் கஸ்டமர் டிப்ஸ் கொஞ்சம் அதிகமாக வந்தது சாட்டர்டே மட்டும்தான். போனஸ் பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி ருபீஸு. பத்து மணி நேரம் கிட்ட ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது கொஞ்சம் கம்மி தான் நினைக்கிறேன் அமௌண்ட்டு. ஒன்றும் புரியல. சண்டே பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சண்டே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்லிருப்பேன், எட்டு மணி நேரம் கிட்ட. பார்த்தீங்கன்னா பைக் செயின் அறுத்துக்கிச்சின்னு இறங்கி சொல்லிட்டு அப்புறமா சொல்கிறேன் கிட்ட. பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஃபோரா R total R R trainings total R earnings six fifty four. Order earnings மட்டும் பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி நைன். இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டி, போனஸ் பார்த்தீங்கன்னா one thirty five. Friends incentive பார்த்தீங்கன்னா அதில் டூ ஹண்ட்ரட் கிட்ட முடிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். ம் பார்த்தீங்கன்னா இருபத்தொரு ரூபாயில் விட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா பைக் செயின் தான் ஃப்ரெண்ட்ஸ் அறுத்துக்கிச்சு, எதுவுமே பண்ண முடியல. கரெக்டாக வீட்டுக்கு வரத்துக்கு ஒரு பதினொன்றரை மணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ஒரு நாலு கிலோமீட்டர் கிட்ட தள்ளினே தான் போனேன் வீட்டுக்கு. பார்த்தீங்கன்னா இன்சென்டிவ் பார்த்தீங்கன்னா மூன்றரை மூணே முக்கால் மணி நேரம் லாகின்ல இருக்கணும். எனக்கு பார்த்தீங்கன்னா பத்தரை கிட்ட சி பத்து ஆ பத்தே கால் கிட்ட செயின்லாம் அறுத்துக்கிச்சு. ம் நல்ல வேளை ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃப்ளோட்டிங் கேஸ் கொஞ்சம் ஃபுல்லாக இருந்ததால் ஆர்ட்ரு வரல. ஏன்னா அப்போ ஆர்டரும் கொஞ்சம் ஆர்டர் ஃப்ளோ கம்மி தான், வராதே நல்லதுன்னு நினச்சிட்டு சரி அப்படியே பொறுமையாக ஜோன் உள்ளே தான் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி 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 ஸ்லோவாக ஒரு ஒரு ஸ்டெப்பாக தள்ளி போயிருந்தேன் பைக்கு. பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நாலு கரெக்டாக ஒரு மூணே முக்கால் மணி நேரம் ஆயிடுச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன். எப்போ ஆஃப் பண்ண பார்த்தீங்க ஆஃப் பண்ண பார்த்தீங்கன்னா பத்து நாற்பத்தாறுலாம் கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏன்னா அதுக்கு மேலே ஆர்டர் வச்சுன்னா கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா பைக் செயின் வரைக்கும் கேண்டிக்கிச்சு. சரி, இப்போ கேண்டின்னு சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா பைக் செயினே ஃபுல்லாக அறுத்துச்சு, எதுவுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் போயிட்டு மார்னிங் எல்லாமே மாற்றணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுவே ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட செலவாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அதுக்கு தான் ஸ்விக்கி ஓட்டவே போகல, ரொம்ப இதுவாகுதுன்னு. சரி நீ ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலான்னு நாளைக்கு மார்னிங் போடலான்னு தான் பார்த்தேன். பார்த்தீங்கன்னா நாளைக்கு எக்ஸாம் ஒன்று இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அரியர் எக்ஸாம் ஒன்று இருக்குது. அது போய்ட்டு அரியர் எக்ஸாம் முடிச்சுட்டு நைட்டு மா நாளைக்கு நைட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகணுமே ஸ்விக்கி ஓட்டுறதுக்கு. இன்னும் கொஞ்சம் பைக்கை ரெடி பண்ண வேண்டியது இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் தெரில, செலவு அடிச்சுன்னா இருக்குது பைக்கு, பார்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும் அதெல்லாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நான் போயிட்டேன்னா உங்களுக்கு வீடியோ எடுக்கிறேன். நைட்டு நாளைக்கு நைட்டு போவேனான்னு தெரில, எப்படியும் போய் தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். ஏன்னா நாளைக்கு மார்னிங் எக்ஸாம் இதெல்லாம் மார்னிங்கே போயிட்டுருப்பேன். நாளைக்கு நைட்டு தான் போகணும். ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ் ஓட்டிகிட்டு எவ்வளோ ஏர்னிங்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். டோட்டல் அமௌண்ட் வந்து காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ இந்த வீக் ஓட்டுறது பார்த்தீங்கன்னா இருங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ம் டோட்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டாக ஐம்பத்தி மணி நேரம், ஐம்பத்தி நாலு மணி நேரம் இருபத்தி நாலு நிமிஷம் டோட்டலாக நம்ம லாகின்லேருந்து அவர். டோட்டல் ஏர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா four thousand three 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 hundred twenty. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட வீக் ஏர்னிங்ஸு. பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ளோட்டிங் கேஸ் கொஞ்சம் போயிட்டுருக்கும். இங்கே எங்கள் ஃப்ளோட்டிங் கேஸ் காமிக்க முடிஞ்சால் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் ஓப்பன் ஆயிடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்? இருங்க ஃப்ரெண்ட்ஸ், எதுவும் காமிக்கல. ஃப்ளோட்டிங் கேஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபா கிட்ட போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபா காலைல எனக்கு மெசேஜ் வந்துச்சு. இருந்தாலும் நான் உங்களுக்கு கனெக்ட் பண்ணி காமிக்கிறேன் இருங்க. அதில் டோட்டலாக ஆர்டர் ஏர்னிங்ஸ் எவ்வளோ? ம் ஃபோர் ஃபோர் த்ரீ டபுள் ஃபோரா? இதில் மைனஸ் பண்ணிப்போம். ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு ஏதோ ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா மீதி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி பத்து ரூபா தான் இருக்கும். இந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா பார்த்தீங்கன்னா அப்படியே பைக் ரெடி பண்ணி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி எட்நூறுபா தான் அந்த வா வாரம் ஃபுல்லாக. சரி, போன வாரம் ஃபுல்லாக ஓட்டன்ட்டு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.